எப்படி எங்க மக்கள் இறைதூதர் வந்து இயேசுபிரான் வந்து திமுகவுக்கு போடாதீன்னு சொன்னாலும் கிறிஸ்தவ மக்கள் வந்து நீங்க இயேசுவே இல்லை, நீங்க இறைதூதரே இல்லைன்னு சொல்லுவாங்களே ஒழிய, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் வந்து தயவு செய்து திமுகவுக்கு போடாதீங்கன்னாலும் நீங்க நபிகளே இல்லை, நீங்க இறைதூதரே இல்லை என்று சொல்லுவாங்களே ஒழிய, இப்ப கூட போய் கேளேன், இந்த இடைத்தேர்தல் ஆத்தாடி மோடி வந்துடுவார், வந்துட்டாருமா அம்மா வந்துட்டாரு. 2014 சீமானுக்கு போட்டால் மோடி வந்துடுவார், வந்துட்டார். 2019 நாம் தமிழர் சீமானுக்கு போட்டால் மோடி வந்துட்டார். 2024 சீமானுக்கு போட்டால் மோடி வந்துருவார், அவருக்கு போடாத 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 வந்துட்டார். தம்பி, குழந்தைக்கு பாட்டு பாடி சோறு ஊட்டுவது, கதை சொல்லி சோறு ஊட்டுவது, குயிலை காட்டி மயிலை காட்டி சோறு ஊட்டுவது, நிலவை காட்டி சோறு ஊட்டுவது. இந்த 15 வருஷமா இந்த திமுக காரன் மோடி பூச்சாண்டி காட்டி சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கான். பூச்சாண்டி குடிச்சு கொடுத்துருவா, ஏ பூச்சாண்டி குடிச்சு கொடுத்து. ஒரு கொள்கைக்காரன், ஒரு கோட்பாட்டை கொண்ட வீரன், நாங்கள் இருக்கிற வரை பிஜேபி வராதரா, வெல்லாதரா, வளராதா, அவன் தான்டா வீரன். நான் சொல்றேன், இந்த அதிகாரம் இல்லை, ஒண்ணும் இல்லை. நான் நாம் தமிழர் படையோடு இந்த நிலத்தில் நிற்கிற வரை பிஜேபி வளராது, வாழாது, வெல்லாது. தமிழ்நாட்டில் வெல்லாது. Not only BJP, Congress, Congress தான். திராவிட இருக்கிற வர்றான் தோல்ல ஏறுவ. நான் ஜெயிச்சிட்டேன், என் எல்லையில இல்லை, நீ என் நிலத்திலே நீங்க கால் வைக்க முடியாது, ஒத்த ஓட்டு ஒண்ணு கிடையாது. இவனுக்கு என் இனம் செத்ததை பத்தி கிடையாது, இவன் சாகிறத ரசிப்பான். தமிழன் செத்து கிடக்கும் போது இவன் பிறந்த நாள் கொண்டாடுவான், பிரியாணி சாப்பிடுவான். ஏன்? என் ரத்தம் வேற, அவன் ரத்தம் வேற. 20 பேர் ஆந்திரக்காரர்களை சுட்டு போட்டான், செத்து கிடந்தான். கண்டனம், கருத்து, ஆர்ப்பாட்டம், போராட்டம். சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு கண்டனம், ஒரு இழப்பீட்டு தொகை. ஒரே ஒருத்தன் தான் கேட்டேன், ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மான தமிழன் உயிருக்கு இல்லையாடான்னு. ஒரு பயம் இந்த நிலத்துல கேட்கல, என்னை தவிர எவனும் பேசல. இது ஒரு கொடுமை, இது ஒரு கொடுமையான இனம். அடிப்படையை, அமைப்பை, அரசியலை நாம் மாற்றணும். ஆளை மாற்றி ஆட்சியை மாற்றி பயனில்லை. இந்த நாடு ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த கல்விக் கொள்கை, பொருளாதார கொள்கை, இந்த தொழிற்கொள்கை, இந்த நீர் மேலாண்மை, இதிலெல்லாம் இந்த நீர் கொள்கை, இதிலெல்லாம் நீ இருந்தீன்னு வச்சுக்க, எந்த கொம்பாதி கொம்பா வந்தாலும் இந்த கேவலத்துல தான் ஆட்சி இருக்கும். என்ன பண்ணணும்? அமைப்பை மாற்றணும்.
பொருளாதார கொள்கையை மொத்தமா மாத்தணும். தண்ணீர் விற்பது தனியாருக்கு இல்ல, ban it, no plastic, no polythene, ban. அப்ப என்னவா, மறுபடியும் துணி பைக்கு வா, வா மறுபடியும் துணி பைக்கு வா, கோணி சாக்குக்கு வா. அதானே கொண்டு போன, அதானே பண்ண. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பா ரத்தம் வாங்க போவாங்க, கறி வாங்க போவாங்க, குடல் வாங்க போவாங்க. எங்க அம்மாட்ட தூக்கிச்சிட்டு தான் எடுத்துட்டு போவாங்க. அதுல கறியை கொண்டு வருவாங்க. அங்கே வாழலையில கட்டி கொண்டு வருவாங்க. அங்கே பனை ஓலையில மட்டையில பனை ஓலையில அந்த மட்டையை பிடிச்சா அதுல கட்டி கொண்டு வருவாங்க, பட்டையை பிடிச்சா அதுல கொண்டு வருவாங்க கறியை. அப்படிதான். உனக்கு நுடங்கட்டுறது எப்படி வந்தது தெரியுமா? அந்த வரலாறு தெரியுமா? கை கால் எலும்பு கை எலும்பு உடஞ்சிட்டா அப்படி கட்டினான் தெரியுமா? நம்ம முன்னவன்ல ஒருத்தன் கசாப்பு கடையில கறி வாங்கியிருக்கான். கறியை வாங்கி வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு அவன் கூறு கூறா வெட்டி வெட்டி தானே, சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி வெட்டி தானே கொடுப்பான். அதை ஒரு பக்கத்துல இருந்த ஒரு செடியில ஒரு இலையை பறிச்சுட்டு வந்து, பெரிய இலைய அதுல உள்ள வச்சு சுத்தி கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்கான். வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சரி சமைக்கிறதுக்கு கறியை எடுத்து அலசு ஒன்று பிரிச்சா எல்லா கறியும் மொத்தமா ஒட்டிக்கிடுச்சு. என்னடா வெட்டி துண்டு துண்டா வச்சா ஒட்டிக்கிடுச்சடான்னா இந்த இலையில ஏதோ இருக்குன்னு யோசிச்சான் பாரு. அவன் தாண்டா பெரிய டாக்டர், எம்பிபிஎஸ்ல எம்எஸ்சி எம்டி, அவன் தாண்டா. ஓடி போய் அந்த செடியை பார்த்து புடிச்சிட்டான். அதுல இருந்து வந்த மரபு தாண்டா அந்த நோடத்து கட்டுறது. காஃபி எப்படி கண்டுபிடிச்சான் ஐயா இறையன் எழுதியிருக்காரு. 10,000 மைல் பயணத்துல படி. ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான் காட்டுல ஒருத்தன். ஆடு என்ன பண்ணுது, இவன் உட்கார்ந்தானே இருப்பான், ஆடை காட்டுக்குள்ள விட்டு அந்த செடிகளை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. குறிப்பிட்ட குறிப்பிட்ட ஒரு இடத்துல மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற ஆடுகள் வந்து துள்ளுது, அப்படி ஓடுது அப்படி ஓடுதே, என்னடா அந்த ஆட்டுக்கு ஆயிடுச்சுன்னு ஓடி போய் பார்க்குறான். இது என்ன பிரச்சனை, அங்க மேயிற ஆடு அமைதியா இருக்கு, இன்னும் மேயிற ஆடு இந்த இடத்துல இந்த செடியை மேயிற ஆடு மட்டும், இந்த இடத்துல இந்த செடியை மேயிற ஆடு மட்டும் இவ்வளவு துள்ளுது என்னன்னு பார்த்தா அந்த இலையில ஏதோ இருக்குடா, அந்த செடியில ஏதோ இருக்குன்னு கண்டுபிடிக்கிறான். அதான்டா காஃபி. இப்படித்தான் ஒவ்வொன்றும் கண்டுபிடிச்சிருக்கான். அது மாதிரி இவங்களை எப்பாடுபட்டாவது ஒழிக்கணும். நீ எடுக்கிற அரசியல் என்னன்னு நல்லா கவனிச்சுக்க. இங்க என் உடன் பிறந்தவர்களே, சேவை அரசியல் செயல் அரசியல் கிடையாது. நம்ம சொல்றோங்கிறதுக்காக ஐயா ஸ்டாலின் அன்னைக்கு சொல்றாரு பாருங்க, இங்கே வந்து சேவை அரசியல் செயல் அரசியல் தான். தெரியலையே, அப்படி ஒன்றும் தெரியலையே. நீதிமன்றம் கேட்குது, எந்த அடிப்படையில் சாராயம் குடிச்சு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு 10 லட்சம் கொடுத்தீங்க? மதிப்புக்குரிய நீதியரசருக்கு தெரியல. ஐயா தமிழ்நாட்டில் எந்த வியாபாரமும் லாபகரமா இல்லையா, இந்த ஒரு வியாபாரம் தாயா நல்லா போயிட்டு இருக்கு, அதனால தாங்கய்யா அதை 10 லட்சம் கொடுத்தோம்யா. ஏன்னா அப்படி கொடுத்தாதாங்க அடுத்து குடிக்கிறவன் கூடுவான், செத்தாலும் குடும்பத்துக்கு 10 லட்சம் இருக்குன்னா கொஞ்சம் கூட்டமாக வருவாங்கய்யா, அதில் அந்த வியாபாரம் நட்டப்பட்டுறக்கூடாது இல்லைங்கய்யா அப்படின்னு.
இவங்களை புதைக்கும் போது மறந்துடாத, நம்மகிட்ட சாராயத்தை நம்ம ஒழிச்சிருந்தாலும் கள்ளச்சாராயம் காய்ச்சி 1 லிட்டரை ஊற்றி தான் புதைக்கணும். இவங்களை நம்ம வந்தாலும் ஒழிச்சிருவோம். ஆனாலும் டேய் தயவு செய்து ஒரு பானை காய்ச்சா ஊத்துறா ஊத்துறா ஊத்தி மூடுறா. சரி கருமம் முடிச்சு. அப்ப செய்தி அரசியல் மட்டும்தான் இவர்கள்ட்ட இருக்கு. இப்ப பாருங்க, ஒரு சேவை செயல் அரசியல் இருந்திருந்தால் மக்களை கூட்டிக் கொண்டு ஒரு இடத்துல குவிக்க வேண்டிய தேவை இருக்கா? அவர்களுக்கு இப்படி 3000 4000 5000 என்று பணம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கா? சிறந்த சேவை இருந்தால் அந்த தலைவனை போற்றி மக்கள் அவர்களுக்கே வாக்கு செலுத்துவார்கள். இங்கே காசு கொடுக்காமல் வென்றவர்கள் இல்லையா? இருக்கிறார்கள். மதுரையிலே போட்டியிட்ட ஐயா பிடிஆர் பழனிவேல்ராஜனுடைய மகன் நம் அன்பு சகோதரர் பிடிஆர் தியாகராஜன் அவர்கள் ஒரு ரூபாய் வாக்குக்கு காசு கொடுக்காமல் வென்றார். காரணம், அவர்கள் அப்பா காலத்திலிருந்து அவர்கள் அந்த மக்களுக்கு செய்த சேவை, வேலை, இவர் படித்தவர், நல்லா நிர்வாகம் செய்வார் என்ற மக்களுக்கு இருந்த நம்பிக்கை, ஒரு ரூபா காசு வாங்கணும் வேலை செஞ்சார். அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியிலே திருச்சியிலே போட்டியிட்ட எங்களுடைய மதிப்புக்குரிய மாமா திருநாவுக்கரசு அவர்கள் ஒரு ரூபாய் காசு கொடுக்கிற 4,50,000 வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்தார். குப்பைகளுக்கு இடையிலே இந்த மாணிக்கங்கள் கிடைக்கும் போது வெறும் மாணிக்கங்கள் ஜொலிக்காதா, மின்னாதா, வெல்லாதா? என்ன? அப்ப நம்ம என்ன செய்யணும்? சேவை அரசியலுக்கு வரணும், செயல் அரசியலுக்கு வரணும். இங்கே என்ன இருக்குது? கட்சி அரசியல், தேர்தல் அரசியல், இதான் நடக்குது. கட்சி அரசியல் என்ன செய்யும்? ஒரு மாவட்ட செயலாளர் இவ்வளவு கொடுக்கணும், ஒரு ஒன்றிய செயலாளர் இவ்வளவு கொடுக்கணும், ஒரு மந்திரி இவ்வளவு கொடுக்கணும். அப்படின்னா என்ன பண்ணும்? அங்கங்க கல்குவாரி போட்டுக்கிறது, மண்ணள்ளி வித்துக்கிறது, எல்லாம் வேணாலும் செஞ்சுக்க, கள்ளச்சாராயம் காய்ச்சிக்க, எந்த எது வேணாலும் பண்ணிக்க, இல்லீகலா எந்த பிசினஸ் எது வேணாலும் பண்ணிக்க, எனக்கு கப்பம் கட்டிடு கட்சி. இதுல பல ஆயிரம் கோடி, 509 கோடி ஐயா மாற்றின் திமுக குத்துட்டார். கட்சி லாட்டரி வித்தது, கட்சி லாட்டரி வித்து நடத்துறது, இந்த மாதிரி சூதாட்டத்தில் வர காசை வச்சு நடத்துறது, அரசு போதைப் பொருள் சாராயத்து வர காசுல நடத்துறது. எப்படிப்பட்ட ஆட்சி? இதுக்கு பேர் திராவிட மாடல். திராவிட மாடல். ஒரு நாள் தப்பித்தவறி இவர்களுக்கு சிலை வைக்க வேண்டிய நிலைமை நமக்கு வந்ததுன்னா, திராவிட மாடல்களின் நாயகர்கள் அலிபாபாவும் 40 திருடர் மாதிரி திருடர்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் இவங்க தான்.
இப்ப என்னங்கிறீங்க? பேச்செல்லாம் கொல்ல பேச்சு. திமுக ஐயோ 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 திமுக அது நான் நீட்டை கொண்டு வந்து மோடி இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டாருன்னு கத்தி அடிச்சு அவர் கையில் கொடுத்தது இவங்க தான். இப்ப குத்துறாரு கொலை பண்றாரு, குத்துறாரு கொலை பண்றாருன்னு கத்துறாங்க. எதை பற்றியுமே பேச தகுதியோ நேர்மையோ இல்லை. திடீர்னு அருமை சகோதரர் ராகுல் காந்தி வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறார். நேத்தான கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு எம்பி ஆயிருக்காரு. விடுதலை பெற்ற இந்தியாவை அரை நூற்றாண்டுகளாக ஆண்டவர்கள் அவர்கள்தான், அவர்கள்தான். எப்படி இருக்கு? வகுப்பாரி பெண்ணிய உரிமையை பற்றி பேசுகிறார்கள், பெண்களுக்கு இடஒதுக்கீடு. இவர்கள் கட்சியில் எத்தனை பெண்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள்? இவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது எத்தனை பெண் அமைச்சர்கள்? திராவிட முன்னேற்ற கழகம் பெண்ணிய உரிமை, எத்தனை பெண் அமைச்சர்கள், எத்தனை பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள்? இவர்களுக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் என்ன இருக்கிறது? என்ன சம்பந்தம் இருக்கிறது? சாராயத்தை இவர்களை வைத்துக் கொண்டு எப்படி ஒழிப்பாய்? எப்படி ஒழிப்பாய்? எப்படி ஒழிப்பாய்? தம்பி, மதம் ஒரு அபின்ங்கிறான் மார்க்ஸ். கள்ளு சாராயம் குடித்தவன் கூட படுத்து எந்திரித்தால் தெளிந்து விடும் என்கிறார் பெரியார், ஐயா பெரியார். ஆனால் சாதி மத போரை ஏறினால் செத்தாலும் போகாது என்கிறார். அப்ப சாதி மதம் என்பது சாராயத்தை விட கொடிய போதையாக இருக்கிறது. அந்த போதையை வைத்துக் கொண்டு அரசியல் செய்பவன் எப்படி அற்ப சாராயத்தை ஒழிப்பான்? எப்படி ஒழிப்பான்? இந்த போதையை பற்றி எப்படி கவலைப்படுவான்? செத்தாலும் நீ சுடுகாடு போற வரைக்கும் உன்னோட கூட வருது இந்த சாதி மத போதை. ஒவ்வொரு மதத்துக்கும் தனித்தனி சுடுகாடு, தனித்தனியாக புதைக்கும் இடங்கள். ஒவ்வொரு சாதிக்கும் தனித்தனியாக புதைக்கும் இடங்கள் சுடுகாடு. அப்ப செத்தாலும் போகாத போதை சாதி மத போதை. அதை கெட்டியாக பிடித்துக் கொண்ட அற்ப கீழான உணர்ச்சியை தூண்டி அரசியல் செய்கிற இவர்கள் எப்படி சாராயத்தை ஒழிப்பார்? எப்படி இந்த மது போதை எப்படி ஒழிப்பார்? மது போதையை விட கொடியது மத போதை என்பதை நீ உணராததா? ஒரு நாட்டின் அரசிற்கும் மதத்திற்கும் 5000 கிலோமீட்டர் தூரம் இருக்கணும். அரசுக்கும் மதத்துக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு? எதுக்கு அது? ஒரு அரசு எல்லாவற்றையும் கடந்த மனிதம் போற்றுகிற அரசா இருக்கணும். மதத்தையும் கடந்து மனிதம்தான் புனிதம் என்கிற போற்றுகிற ஒரு அரசு, ஒரு ஆட்சியாளர் இந்த நிலத்திற்கு தேவைப்படுது. அதுவும் அற்ப மனிதனுக்கு மட்டும்தான் இவர்கள் அரசியல் செய்வார்கள். என் உடன் பிறந்தவர்களே, என் அன்பு தம்பி தங்கைகளே, உனக்கு 5000, உனக்கு 10,000, உனக்கு மிக்சி, உனக்கு கிரைண்டர், உனக்கு டிவி, உனக்கு ஃப்ரிட்ஜு, இது உனக்குத்தான், மனிதனுக்கு மட்டும்தான்.
அப்ப அரசியல் மற்ற உயிர்களுக்கு, காக்கைக்கு, கொக்குக்கு, நாய்க்கு, நரிக்கு, பூனைக்கு, ஆடு மாடுக்கு, சிங்கம் புலி கரடிக்கு, யானைக்கு, உலகில் இத்தனை உயிர்கள், மரம் செடி கொடிக்கு ஏன் நீ சிந்திக்க மாற்ற? 400 அடி, 500 அடி, 800 அடிக்கு நீ ஆழ்குழாய் போர்வெல்லை உள்ள இறக்கி நீரை உறிஞ்சிக்கிற. எந்த மரமிட 500 அடிக்கு வேற உள்ள இருக்கும் பனை மரத்தை தவிர. அந்த பனை மரமே கழுத்து முறிஞ்சு சாகுது என்றால் 1000 அடிக்கு கீழே தண்ணி இல்லை என்பதை உனக்கு உணர்த்துது. பாலைவனத்தில் பனை வராது, வறண்ட நிலத்தில் பனை வரும். ஆனால் அந்த நிலத்தில் 1000 அடிக்கும் கீழே தண்ணி இல்லை என்றால் உன் நிலம் பாலைவனமாகுது. அது எச்சரிக்குது உனக்கு. நீ அதை கவனிக்க மாற்ற. ஏன் கவனிக்க மாற்ற? எந்த புரிதலும் இல்லை. அந்த இடத்துக்கு நீ வருவதுதான் செயல் அரசியல், சேவை அரசியல். செயல் அரசியல் என்ன? பல கோடி பனை திட்டம், 10 ஆண்டு பசுமை திட்டம். இந்த செயல், இதை செயல்படுத்துவது செயல் அரசியல், சேவை அரசியல். நீ அங்க வரணும். செயல் அரசியல், சேவை அரசியல். பசிக்கு சோறு போடுவதல்ல, நிரந்தர பசியை போக்குவது, பசி என்ற சொல்லே இல்லாமல் ஒழிப்பது, அதான் சேவை.